Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான் 2 வாழைக்காய் கட் பண்ணி மஞ்சள் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், மஞ்சத்தூள் போட்டு. இப்போ வந்து வாழைக்காய் 65 செஞ்சுக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, கரம் மசாலா, மிளகுத்தூள், தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா, உப்பு இதெல்லாம் போட்டிருக்கேன். இதோடு நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா போட்டு வாழைக்காயும் கலந்து வச்சுருவோம். வாழைக்காய் தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு கலந்துக்கலாம். நம்ம எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு 20 நிமிஷம் ஊறினா போதும். நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இது சூப்பராக இருக்கும். இது சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை கலந்து செஞ்சு பாருங்கள். எப்பயும் போல் பொரிக்காமல் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக செய்வோம். மசாலாலாம் போட்டு. காரம் பத்தாதவங்க இன்னும் கொஞ்சம் தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. வாழைக்காய் 65 வறுக்கிறதுக்காக நான் எண்ணெய் வச்சுருக்கேன் ஒரு வாணலில். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இதை எடுத்து போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. நான் கரண்டியால் எடுத்து போட்டுட்டேன். இப்போ அப்படியே வேகட்டும். நம்மளோட வாழைக்காய் 65 வறுவல் வெந்துக்குச்சு. லேசாக திருப்பி விட்டால் போதும். ஒரு தடவை திருப்பினாலே போதும், நல்லா கலந்து வந்துடுது. இப்போ ஒரு 2 நிமிஷத்துல எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். நல்லா சவுண்டு கேட்குது பாருங்கள். அது மாதிரி இருக்கும்போது வெந்திருக்கும். இதே போல் எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு பேட்ச் பொரித்து பையனுக்கு டிஃபன் பாக்ஸில் வச்சுட்டேன். இன்னொரு பேட்ச் இப்போ எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பார்க்கும்போதே தெரியும், இப்படி சவுண்டு கேட்கும். அடுத்த பேட்சும் எடுத்துக்கலாம். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டுருந்தீங்கன்னா ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்டுக்கலாம். எண்ணெய் க்ளீனாக இருக்குது பாருங்கள். எண்ணெயில் எந்த மசாலாவும் ஒட்டாமல். நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். எண்ணெயே இழுக்காமல் இருந்திருக்கு. கம்மியாக தான் இழுத்துருக்கு, ரொம்ப இல்லை. ஊற்றுன எண்ணெய் அப்படியே தான் இருக்குது. இப்போ நம்ம எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ நம்ம தட்டில் வச்சுக்கலாம். நம்மளோட வாழைக்காய் 65 ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கலகலன்னு சவுண்டு கேட்கும்.